Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கு எபிசோட்ல பல பேரோட முகத்திரை கிழியுது அப்படின்னு சொல்லாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல முழு நேர ஊர்க்கிழவியாவே மாறிட்டாங்க. எப்பா முத்துக்குமரன் ரசிகர்களே, முத்துக்குமரன் வந்து Nomination ல வரலன்னா நீங்க ஓட்டே போடாதீங்க, அதை விட்டுட்டு இந்த பவித்ராவுக்கெல்லாம் ஓட்டு போட்டு முதல் இடத்துல வச்சிருக்கீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பவித்ராவோட செயல்கள் இருக்குது. உண்மையாவேங்க இவங்க பண்ற தவறுகளோ இவங்க பண்ற Nomination உக்கான காரணங்களோ இவங்களுக்கு பெருசாவே தெரியல. அதே நேரத்துல இவங்களை யாராவது குறை சொல்லிட்டாங்கன்னா போதும், உட்கார்ந்து ஒப்பாரி வைக்க வேண்டியது. வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை தான் பவித்ரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் இவங்க எல்லாம் கேமே ஆடல, நான் தான் செமையா ஆடிக்கிட்டு இருக்கேன், ஆனா என்னதான் இந்த நாலு பேருமே டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒப்பாரி வைக்கிறாங்க. இதெல்லாம் யாருக்காவது அடுக்குமாங்க? இந்த அம்மா என்னத்தை கிழிச்சாங்க? நல்லா நடிக்கிறாங்க. டாஸ்க்ல நடிக்க சொன்னா சூப்பரா அவங்களோட கேரக்டர் நடிக்கிறாங்க. மத்தபடி எந்த டாஸ்க்ல என்னத்தை பண்ணாங்க அப்படிங்கறது நமக்கு தெரியல. அவங்களுமே மூணு வாட்டி கேப்டன்சி டாஸ்க்ல எல்லாம் கலந்துருக்காங்க. ஒரு டாஸ்க்லயும் கிழிச்ச மாதிரி தெரியல. அதே மாதிரி அவங்களோட கருத்துக்களையும் முன்வைக்க மாட்டாங்க. எல்லாரும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா என்னோட கருத்துக்களை நீங்க கேட்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒப்பாரி வைப்பாங்க. இப்படி வெறும் ஒரு அழுகுனி ஆட்டத்தை தான் பவித்ரா ஆடிக்கிட்டு இருக்காங்க. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனோட முழு நேர ஊர்க்கிழவியா மத்தவங்களை பத்தி புரணி பேசுறது மட்டும்தான் வேலையா இருக்குது. அதே மாதிரியே ஜெஃப்ரி, ஜெஃப்ரியை பொறுத்தளவுல உத்தமன், நல்லவன், நேர்மையானவன், நியாயமானவன் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவனே மாதிரி ஒரு பச்சோந்தியை நம்ம பார்த்ததே கிடையாது. போன வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி வந்து கோவா கேங்ல இருக்காதடா அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணாரு. அதுக்கப்புறமா எல்லார் முதுகுலையும் குத்துறது தான் வேலையாவே வச்சிருக்கான். பச்சை துரோகி அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, சௌந்தர்யா, ரயான் இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணா. நாமினேட் பண்றது கேம் தானப்பா, அவன் கேம் தானே, தனியா தானே ஆடுறான் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேம் ஆடுறதெல்லாம் தப்பு இல்லைங்க. ஒருத்தன் உண்மையா நம்புறான் அப்படின்னா அவன்கிட்ட உண்மையா இருக்கணும். எப்பா நீ பண்றது எனக்கு பிடிக்கல, நான் உன்னதான் நாமினேட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்லியிருந்தான்னா அவன் மேல மரியாதை வந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு Nomination ஃப்ரீ பாஸுக்காக சத்யா, அருண் இந்த ரெண்டு பேரும் போட்ட டிராமாவெல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு கேவலமா விளையாடுறியே ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி முத்துக்குமரனை பொறுத்தளவுல அருண் மேல கொலை கான்ல இருக்கிறாரு. இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி அருண் பண்ற கேவலமான வேலைகளை அட்ரஸ் பண்ணல அப்படின்னா அடுத்த வாரம் கண்டிப்பா முத்துக்குமரன், அருண் இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மிகப்பெரிய சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே முத்துக்குமரன், ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறதுதான் காட்டுறாங்க. இந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல அருணை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. எப்பா அருணே மாதிரி ஒரு கேவலமான ஒரு நபரை நான் பார்த்ததே கிடையாது. அவங்கிட்ட இருந்து ஒதுங்கி போகணும்னு நினைச்சாலும் நேருக்கு நேரம் சண்டை போடவே மாட்டுக்கான். அவனை பொறுத்தளவுல பின்னாடி உட்கார்ந்து புரணி பேசுறதுதான் வேலையா வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம எப்ப பாரு மார்க் பண்றான், ப்ரொவோக் பண்றான், எப்பவும் ஒரே மாதிரி இருக்குமா? எனக்கு செம இரிட்டேட் ஆகுது. நானே சில இடங்கள்ல ப்ரொவோக் ஆகுறேன். அவங்கிட்ட டைரக்டாவே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். எப்பா நீ வந்து எல்லா விஷயத்தையும் பர்சனலா எடுத்துக்கிற, எந்த ஒரு டாஸ்கையும் டாஸ்கா பார்க்க மாட்டுக்க, என் மேல இருக்கிற வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்க, உனக்கும் எனக்கும் செட் ஆகல, ஒதுங்கிருவோம் அப்படிங்கறத டைரக்டாவே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின்ட்ட பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து எதுக்குடா நீ சொல்ல போற, அவன் பண்ற தவறுகளை நம்ம எதுக்காக அவன்கிட்ட சொல்லணும், அவனே பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அவனே அவனே அழிச்சுக்கிட்டோம், நீ எல்லாம் சொல்றதுக்கெல்லாம் போகாத, அவன் இப்படிதான் பண்றான்னு உனக்கு தெரியுது இல்ல, அவனை இக்னோர் பண்ணு, அவனை திருத்துறதுக்காக நீ Bigg Boss வீட்டுக்குள்ள வரல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து முத்துக்குமரனுக்கு அறிவுரை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, உண்மையாவே இப்படிப்பட்ட ஒரு நபரை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்ல. நேருக்கு நேரா சண்டை போடுறவனா நம்ம சண்டை போடலாம், இவனை பொறுத்தளவுல எந்த விஷயத்தையும் நேரடியா பேச மாட்டேங்கான், மத்தவங்களை இரிட்டேட் பண்றது, ப்ரொவோக் பண்றது, மார்க் பண்றது, இதை மட்டும் தான் முழு நேர வேலையா வச்சிருக்கான். இது ஒரு சைக்காலஜிக்கல் கேம் அப்படிங்கிறது எனக்கும் புரியுது, இதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கறத நான் தான் கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசுறாரு. உண்மையாவே இப்படி ஒரு சைக்கோ கூட எல்லாம் இருக்கவே முடியாதுங்க. அதுலயும் போன வார டாஸ்க்ல எல்லாம் ரொம்பவே எல்லை மீறி நடந்துகிட்டான். முத்துக்குமரனை பர்சனல் டார்கெட் பண்றதா இருக்கட்டும், மார்க் பண்றதா இருக்கட்டும், இழிவா பேசுறதா இருக்கட்டும், குத்தலான வார்த்தைகளை பயன்படுத்துறதா இருக்கட்டும், எல்லை மீறி போயிட்டான் அப்படின்னு சொல்லலாம். இந்த வார வீக்கெண்ட்ல இந்த டப்பா அருணை போட்டு சலுக்குனாதான் இனிமேல் Bigg Boss கொடுக்கிற டாஸ்க் சிறப்பா நடக்கும். இல்லன்னா எல்லா டாஸ்கையுமே இவன் ஸ்பாயில் பண்ணிடுவான் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் ஆடியன்ஸ் போல்ல Bigg Boss வீட்டுல நடக்கிற நிகழ்வுகளை செய்தி வாசிப்பாளர் மாதிரி சொல்றது யாரு அப்படிங்கிற கேள்வி கேட்டிருந்தோம். சௌந்தர்யாவை செய்தி வாசிப்பாளர் மாதிரி சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் லெட்டர் வருது. சௌந்தர்யா பேசுறாங்க. உண்மையாவே சௌந்தர்யா பேசுறது கிரிஞ்சா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல சௌந்தர்யாவை பொறுத்தளவுல, முத்துக்குமாரனை பொறுத்தளவுல தான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு நினைச்சிட்டு விளையாண்டுகிட்டு இருக்கான். அவன் மட்டும் நினைக்கிறது இல்லாம இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே அவன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மனசுல இருக்கிற வன்மத்தை கொட்டுறதா நினைச்சு மக்கள் மனசுல இருக்கிற உண்மைகளை சொல்லிட்டாங்க. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல தொடக்க வாரத்துல இருந்து முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல சௌந்தர்யாவும் அதே வார்த்தையை சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரஞ்சித்தை பொழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பாசம் நேசம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கடைசி வரை இவரோட கேம் என்ன அப்படிங்கறதும் தெரியாது, இவரோட வேஷமும் கலையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரஞ்சித்தோட மூஞ்ச பாக்கணுமே, என்னமா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஜெஃப்ரியை பத்தியும் ஒரு கமெண்ட் கொடுக்குறாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, போன வார வீக்கெண்ட்ல ஜெஃப்ரி கோவா கேங்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு. அப்போ இருந்தே நான் குரூப்ல இல்ல தனியா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆளா கூப்பிட்டு நடக்கிறான் போறான், தனியா தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறான். ஜெஃப்ரி வேற லெவல்ல கேம் ஆடுறான் அப்படிங்கறத இந்த இடத்துல சௌந்தர்யா போட்டு உடைக்கிறாங்க. இதே மாதிரியே எல்லார பத்தியும் சொல்லியிருந்தாங்க. ஆனா நிறைய பேரை பத்தி சொன்னத எபிசோட்ல காட்டல. அதாவது அருணை பொறுத்தளவுல தன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக ரொம்பவே போலியா நடிக்கிறான் அப்படிங்கறத சௌந்தர்யா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே தர்ஷியாவை பொறுத்தளவுல எல்லா இடத்துலயும் வேஷம் போடுறாங்க, போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல கேம் வேற லெவல்ல ஆடுறாங்க, அவங்கள பொறுத்தளவுல எல்லார் தலையிலையும் இடிய இறக்குற மாதிரி தான் அவங்களோட கேம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படிங்கறத சொல்றாங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல மஞ்சரி ஸ்ட்ராங்கான பிளேயர்லாம் கிடையாதுங்க, செம சேஃப் கேம் பிளேயர். ஆமாங்க, நேத்தைக்கான எபிசோட்லயே பார்த்திருப்பீங்க, முத்துக்குமரன் கிட்ட மஞ்சரி பேசும்போது உனக்காக நான் அருண் கிட்ட சண்டை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல நடந்தது மஞ்சரி அருண் கிட்ட சண்டை போடல, ஜாக்லின் தான் அருண் கிட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்படிலாம் முத்துக்குமரனை பத்தி தப்பா பேசாத, உன் மனசுல மத்தவங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது, அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி பேசாத, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் தான் பேசியிருப்பாங்க. ஆனா மஞ்சரி நான் தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. உண்மையாவே மஞ்சரியை பொறுத்தளவுல இப்போ கோவா கேங்ல ஒரு அங்கமா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விஷாலையும் போட்டு பொளந்திருப்பாங்க. அதாவது விஷால் தன்னைத்தானே ஒரு என்டர்டெய்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அலையிறான். ஆனா அவனை பொறுத்தளவுல தர்ஷிகாவை மட்டும்தான் எல்லா நேரத்திலையும் என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த நேரம் தர்ஷிகாவோட மூஞ்ச பாக்கணுமே, பேயறைஞ்ச மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்க. அது எதையுமே எபிசோட்ல காட்டலங்க. அதே மாதிரி சத்யாவை பொறுத்தளவுல போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காருப்பா, இந்த வாரமாவது வெளியே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அன்ஷிதாவுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சம்மந்தி மேட்டரை தவிர அன்ஷிதா எதுவுமே பண்ணல, பாசம் பாசம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் வேஷம் தான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே நேரத்துல ஜாக்லினுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் வந்து நான் தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு இருக்காங்க, முத்துக்குமரன் வந்து நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆக மொத்தத்துல இவங்க ரெண்டு பேர்ல யாரு டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி போட்டி போய்கிட்டு இருக்குது. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் மீறி காபி கிளாஸ தேடிக்கிட்டு இருக்கிற சௌந்தர்யா டைட்டில் வின்னர் ஆயிருவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையை போடுறாங்க. அதாவது தான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா பேசுறாங்களாம். பாக்குறதுக்கு செம காமெடியா இருந்துச்சுமா, நாங்க சிரிக்கிறோம், மத்தபடி உனக்கு அந்த டீ கப்பு தான் கிடைக்கும், டிராபி எல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி சௌந்தர்யாவை பொறுத்தளவுல செய்தி வாசிப்பாளரா வாசிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நம்மள கொலையா கொன்னாங்க. கடைசியா மன்னிப்பு கேட்டுறாங்க. எப்பா நான்லாம் விருப்பப்பட்டு கேட்கலப்பா, மக்களே நீங்க தான் என்ன செய்தி வாசிக்க சொன்னீங்க, என்ன பண்ண எல்லாமே உங்களோட தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி மக்களையும் கலாய்ச்சாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ஜெஃப்ரியை பத்தி சில வார்த்தைகள் சொல்லியிருந்தாங்கல்ல, அதாவது நான் கோவா கேங்ல இல்ல அப்படிங்கறத நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காகவே ஜெஃப்ரி ஒவ்வொரு ஆளையா கூப்பிட்டு பேசுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்கல்ல, இது ஜெஃப்ரிக்கு குத்திருது. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல அவரோட பழைய கேங் கிட்ட பேசிட்டு இருக்காரு. யாருங்க? சத்யா, அருண், விஷால் இந்த மூணு பேர்கிட்டையும் பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல இதெல்லாம் பெரிய கேங்கா, இதுல இருந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கறத காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக நான் நடிக்கிறேனா, இந்த அம்மாவை பொறுத்தளவுல அதே கேங்ல இருந்துகிட்டு என்கிட்ட எப்படிலாம் கழுவி ஊத்துனாங்க அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட இந்த கோவா கேங்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே இழிவுபடுத்துற மாதிரி பேசிட்டு இருக்கான். இத அந்த இடத்துல நிக்கிற ரயான் கேட்டுறாரு. ரயானை பொறுத்தளவுல சௌந்தர்யா கிட்டையும் ஜாக்லின் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. எப்பா ஜெஃப்ரி வந்து அவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சௌந்தர்யா கோவா கேங்க பத்தி தப்பா பேசினதா சொல்லிக்கிட்டு இருக்கான், அப்படி என்ன பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி சவுண்டு கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றாங்க, ஆமாப்பா நம்ம குரூப்பா உட்கார்றத பார்க்கும்போது கிரிஞ்சா இருக்கிற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் நானும் இந்த டீம்ல வந்து சேர்ந்துட்டேன் அப்படிங்கறத தான் பேசிக்கிட்டு இருந்தேன், அதை எதுக்காக அவன் அங்க பேசினா அப்படிங்கறது தெரியல அப்படிங்கிற அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா லவ் கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல கிரிஞ்சு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிற தர்ஷிகா பிறந்த நாளுக்காக கேக்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வருது. தர்ஷிகா பிறந்த நாள கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. எப்பா காலையில கேக் வெட்டிங்க, அப்போ மிட் நைட்ல மசாலா எதுவும் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, டெய்லி அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஷாலும் தர்ஷிகாவும் கட்டி பிடிக்காம தூங்கவே மாட்டாங்களே, ஒரே இடத்துல இல்லைங்க, கட்டி பிடிப்பாங்க.
அதுக்கப்புறமா போய் படுத்துப்பாங்க வேற வேற பெட்ல தான். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி கிட்ட சௌந்தர்யா வந்து நான் என்ன பேசினேன், எதுக்காக நீ அவங்க கிட்ட எல்லாம் இப்படி பேசின அப்படி மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து நான் உங்ககிட்டயே பேசினேன், நான் உங்ககிட்ட பேசவே இல்லையே, யார் உங்ககிட்ட சொன்னது அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட் பண்றாரு. இந்த இடத்துல ரயான் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதங்கள் போகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கோவா கேங்ல இருக்கிற எல்லாருமே ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து பேசுறாங்க. இந்த இடத்துல ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கோவா கேங்கை உடைச்சிடணும் அப்படிங்கிற முடிவு பண்ணி, ஜாக்லின் நீங்க தானே டாஸ்க்ல ரயானும் சௌந்தர்யாவும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறதெல்லாம் நல்லா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, ஏன் மேல எதுக்கு பழிய போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா நீயே இவங்களை பத்தி எல்லாம் இப்படித்தானே பேசுன அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாரு. உண்மையாவே இந்த வாக்குவாதத்தெல்லாம் பார்க்கும்போது ஜெஃப்ரி நீ பண்றது எச்ச வேலை ஜெஃப்ரி. அவங்கள பொறுத்தளவுல என்னதான் டீமா இருந்தாலும் அவங்களோட தனித்தனி கேமா தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. யாரு மேலையும் எந்த வெறுப்பும் இல்லாம தான் இருந்துகிட்டு இருக்காங்க. உனக்கு பிடிக்கலன்னா ஒதுக்கிங்க, எதுக்காக மத்தவங்களை தூண்டி விட்டு சண்டை போட வைக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் ஜெஃப்ரியோட நடவடிக்கைகள் இருந்துச்சு. ஆமா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சம் மானம் சூடு சொரணம் எதுவுமே இல்லையாடா, அது எப்படிடா இவ்வளவு நாள் ஜாக்லின் மடியில தான் படுத்துப்பாரு, சௌந்தர்யா மடியில தான் படுத்திருப்பாரு, அவங்க ஊட்டி விடும் போதெல்லாம் திம்பாரு, தோல்ல கை போட்டு தான் நடப்பாரு, இவ்வளோ கேவலமா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு எப்படிடா இப்படி முதுகுல குத்துற அப்படிங்கிற மாதிரி தான் ஜெஃப்ரியோட கேவலமான கேடுகட்ட வேலைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா நீ ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்றியாப்பா அப்படின்னு கேட்கலாம். எப்பா என்ன பொறுத்தளவுல நீங்களே சொல்லிட்டீங்க முத்துவோட சொம்புனி, அந்த வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஜெஃப்ரி இந்த இடத்துல சௌந்தர்யா, ஜாக்லின், ரயான் இந்த மூணு பேருக்குமே பண்றது துரோகம் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா நடந்து முடிஞ்ச மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல மேனேஜரா இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து Nomination ஃப்ரீ பாஸ யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படிங்கறத முடிவு பண்ணுங்க. அதே மாதிரியே தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து டைரக்டா யாரை நாமினேட் பண்ண போறீங்க அப்படிங்கறத முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இதுல தொழிலாளர்களை பொறுத்தளவுல அதிகப்படியான நபர்கள் ராணுவோட பேரை தான் சொல்றாங்க. அந்த இடத்துல ராணவே தன்னைத்தானே சொல்லி இருக்காரு. அதாவது அடுத்த வாரம் என்ன எப்படினாலும் எல்லாரும் நாமினேட் பண்ணிடுவாங்க, அதுக்கு நீங்களே என்ன டைரக்ட் நாமினேட் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டைரக்ட் நாமினேஷனை ராணுவ வந்து கேட்டு வாங்குறாரு. அதாவது ராணுவ பொறுத்தளவுல பெருசா பிஆர் டீமை செட் பண்ணிட்டு தான் உள்ள போயிருக்காரு அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது. ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல எனக்கு கோவம் வராது, யாரு கேலி கிண்டல் பண்ணாலுமே நான் அதெல்லாம் தட்டி விட்டுட்டு போயிருவேன், எனக்கு கோவம் அப்படிங்கறதே வராது அப்படிங்கறத பல இடங்கள்ல அவரே பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம கேமுக்காக தான் போலியா நடிக்கிறேன் அப்படிங்கறதையும் அவர் வாயால தான் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவர் உண்மையா இல்ல அப்படிங்கறது தெரிஞ்சுமே மக்கள் ஏமாறுற அளவுக்கு மக்கள் முட்டாள் கிடையாது. அந்த வகையில ராணுவுக்கு வர்ற ஆதரவுமே ரொம்பவே போலியா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா Nomination ஃப்ரீ பாஸுக்காக பெரிய கலவரமே நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்னும் நடக்கலங்க. அதாவது அருண் சத்யா இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல நாங்க ஜெஃப்ரிக்கு தான் ஓட்டு போடுவோம், ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ரொம்பவே கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்கான், ஒரு பெரிய சமூகத்துக்கு முன்னுதாரணமா இருக்கிறான், அதனால அவன் வெளியே போக கூடாது, அவனுக்கு தான் நாங்க Nomination ஃப்ரீ பாஸ் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அட எச்சைகளா, பேசாம நீங்க எவிட்டாய் வெளியே போயிருங்களா. ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க, எல்லாரும் உயிரை கொடுத்து விளையாண்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா மேனேஜரா இருக்கும்போது முத்துக்குமாரனா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல கேமுக்காக தங்களால எந்த அளவு முடியுமோ அந்த அளவு முயற்சியை கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது மேனேஜரா எந்த வேலையும் பண்ணாம ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்த ஜெஃப்ரிக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுத்தது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இத பத்தியும் கண்டிப்பா விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, போன வாரத்தை பொறுத்தளவுல கோவா கேங்க போட்டு பொளந்தார்ல, அதே மாதிரியே இந்த Vijay Tv கேங்கையும் போட்டு பொளக்கணும். வேற யாரும் இல்லங்க, விஷால், சத்யா, அருண், ரஞ்சித், தீபக் இந்த அஞ்சு பேரையுமே போட்டு பொளக்கணும். என்னப்பா தீபக் எப்படிப்பா அந்த குரூப்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாங்க. ஆமாங்க, லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், Nomination ஃப்ரீ பாஸ் நடக்கும்போது ஓட்டிங்ல முதல்ல அருண், சத்யா இந்த ரெண்டு பேருமே ஜெஃப்ரிக்கு ஓட்டு போட்டுறாங்க. மீதி உள்ளவங்க எல்லாருமே நாங்க வேற யாருக்கும் ஓட்டு போட விரும்பல, நாங்க எங்க ஓட்டை எங்களுக்கே போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல முதல்லயே மூணு ஓட்டு வந்து ஜெஃப்ரிக்கு விழுந்ததுனால தீபக்கை பொறுத்தளவுல கேமா கேமா விளையாண்ட மஞ்சரிக்கு அவரோட ஆதரவு கொடுப்பாரு, ஓட்டு போடுவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அருண் வந்து தீபக்க ஸ்மோக்கிங் ரூமுக்கு கூட்டு போயிடுறாரு. திரும்பி வர தீபக் வந்து டைரக்டா ஜெஃப்ரிக்கு அவரோட ஓட்டை போட்டுறாரு. பொதுவாவே அருண், தீபக், சத்யா இந்த மூணு பேர் என்ன தப்பு பண்ணாலும் நான் உங்களுக்காக தாண்டா குரல் கொடுப்பேன், அதனால என் மேல பழி வந்தாலும் பரவாயில்ல, நான் உங்க கூட தான் நிப்பேன் அப்படிங்கறத தீபக் வந்து அவர் வாயாலேயே சொல்லியிருக்காரு. அந்த வகையில இந்த Vijay Tv பிரபலங்களோட இந்த குரூப்பையும் விஜய் சேதுபதி வச்சு செய்யணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுத்தது நியாயமற்ற ஒண்ணு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ராணவ், சத்யா இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராணவ பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுத்ததெல்லாம் தப்புப்பா, அவனெல்லாம் யாருமே நாமினேட் பண்ண மாட்டாங்க, அவனை பொறுத்தளவுல எல்லாரோட குட் புக்லயும் இருக்கிறான், அவன்லாம் வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்ல, இந்த Nomination ஃப்ரீ பாஸ வேஸ்ட் பண்ணிட்டீங்க, ஒண்ணு சத்யா நீயே வாங்கியிருக்கணும், இல்லனா தர்ஷிகாவுக்கு கொடுத்திருக்கணும், ஜெஃப்ரிக்கு போனது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ராணவ் பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் தேர்ந்தெடுக்க சொல்லி Bigg Boss சொல்றாரு. அதுலயும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல நடந்து முடிஞ்ச பத்து வாரம் இவங்களோட செயல்பாடின் அடிப்படையில மூணு பெஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்க சொல்றாரு. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், முத்துக்குமரன், விஷால் இந்த மூணு பேருமே பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதுல முத்து, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரையும் ஏத்துக்கலாங்க. அவங்கள பொறுத்தளவுல கேமுக்காக பல வேலைகள் பண்ணிருக்காங்க. அது பாசிட்டிவா இருக்கட்டும் நெகட்டிவா இருக்கட்டும், கேமுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல இந்த விஷால்லாம் என்னங்க பண்ணா, தர்ஷிகா பின்னாடியே சுத்திக்கிட்டு கட்டி பிடிச்சுக்கிட்டு தங்கம் செல்லம்னு சொல்லிக்கிட்டு கிரிஞ்சு கண்டென்ட் தான் கொடுத்தான், வேற ஒன்னத்தையும் புடுங்கல. அவன் எப்படிடா பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு பார்க்கும்போது அதே Vijay Tv பிரபலங்கள் தான், சத்யா, அருண், ரஞ்சித் இவனுங்கெல்லாம் ஓட்டு போட்டு அவனையும் பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்படி பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்து, ஜாக்லின், விஷால் இந்த மூணு பேரும் தான் அடுத்த வார கேப்டன்சில போட்டி போட போறாங்க அப்படிங்கறத Bigg Boss அறிவிக்கிறாரு.
ஆனா ரிசல்ட் வந்துருச்சுங்க. முத்துக்குமரன் மாஸ் பண்ணி அடுத்த வார கேப்டனா தேர்வாயிருக்காரு. அவரை பொறுத்தளவுல இந்த சீசன்ல ரெண்டாவது முறையா கேப்டன் ஆறாரு. முதல் முறையா கேப்டன் ஆகும்போது என்னதான் அவரோட கேப்டன்சி சிறப்பா இருந்தாலும் கடைசி நாள்ல முத்துக்குமரன் சொதப்பி இருந்தாரு. அந்த வகையில அவருக்கு இப்போ ரெண்டாவது வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த வாய்ப்பை கேப்டனா எப்படி சிறப்பா பயன்படுத்த போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா ஒஸ்ட் பெர்ஃபார்மருங்க. ஒஸ்ட் பெர்ஃபார்மரை பொறுத்தளவுல இந்த பத்து வாரமா இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்காங்களே, எப்படிதான் இருக்காங்க அப்படின்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்க சொல்றாரு. அந்த வகையில ஓட்டிங் அடிப்படையில ரஞ்சித், பவித்ரா இந்த ரெண்டு பேருமே ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல எப்பா பத்து வாரமா இந்த ஷோ போய்கிட்டு இருக்குது. பல இடங்கள்ல நீங்க வந்து ஒவ்வொரு நபரை பத்தி ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்றீங்க. ஆனா இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வை பொறுத்தளவுல உங்க மனசுல ஒருத்தர் மேல இருக்கிற கருத்து என்ன அப்படிங்கறத சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு. ஆனா இந்த இடத்துல பல பேர் வந்து ரொம்பவே போலியா இருக்கிறீங்க, உண்மையை பேச மாட்டேங்கிறீங்க. சில பேர் மட்டும்தான் நேர்மையா பேசுறீங்க. இப்படி போலியா இருக்கிறவங்களை பொறுத்தளவுல நீங்களே கண்ணாடி முன்னாடி நின்னு உங்களையே கேள்வி கேட்டுக்கங்க அப்படிங்கிற மாதிரி செருப்படி கொடுக்காத குறையா ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த நேரம் ஜாக்லினா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும் கை தட்டுறாங்க. இத பார்த்த உடனே ரஞ்சித்துக்கு காண்டாயிருது. உனக்கு எதுக்கியா குத்துது, குத்தமுள்ள நெஞ்சு தானே குரு குருக்கணும், அப்படின்னா நீ போலியா இருக்க அப்படிங்கறத நீயே ஒத்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குற நமக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இப்படி ரஞ்சித் கோவமா பேசும்போது ஜாக்லினை பொறுத்தளவுல என்ன நாங்க சிரிக்க தானே செஞ்சோம், சிரிக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல ரஞ்சித் வந்து அவர் சொன்னதுக்கு என்ன அர்த்தம், நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க, எதுக்காக சிரிச்சீங்க, எதுக்காக கை தட்டுனீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அட முட்டா பீசு, நீ போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கறத நாங்க முத நாள்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோமே, உனக்கெல்லாம் எவன் ஓட்டு போடுறான் அப்படிங்கறதான் புரியாத புதிரா இருக்குது. ஆமா தானங்க, என்னங்க பண்ணிட்டாரு, எதுவுமே பண்ணல, போலியா நடிக்கிறாரு, மத்தபடி புரணி பேசுறாரு, வேற எதுவும் பண்ண மாதிரி எனக்கெல்லாம் தெரியல. அதுக்கப்புறமா ரயான், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே ஜெஃப்ரியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரயான் வந்து ஜெஃப்ரிய முழுசா நம்பலாம் முடியாது, அவனை பொறுத்தளவுல செம கேம் ஆடிக்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆள் கூட கூட்டணி சேர்ந்துகிட்டு இருக்கான், நேரத்துக்கு தகுந்தாப்புல பச்சோந்தி மாதிரி தான் அவனோட செயல்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து ஜெஃப்ரியோட முகத்திரையை கிழிக்கிறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ஜெஃப்ரி அப்படிலாம் பண்ண மாட்டான்டா, ஜெஃப்ரி நல்லவன்டா அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரிக்கு சொம்பு தூக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரயான், ஜாக்லின், சௌந்தர்யா, மஞ்சரி இந்த நாலு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் ஜெஃப்ரியை பத்தி தான் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குது. அந்த இடத்துல மஞ்சரி ஒண்ணுதான் சொல்றாங்க, இந்த Nomination ஃப்ரீ பாஸ் போனதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியல, அவன் ரொம்பவே கஷ்டப்படுறான், கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் பாஸ் கொடுத்ததெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, மறுபடியும் எதுக்காக நாங்கெல்லாம் உயிரை கொடுத்து கேம் ஆடிக்கிட்டு இருக்கோம், அவனுக்கு ஆதரவா ஒரு குரூப் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த பாஸ் போனதை என்னால ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொன்னாங்க. அந்த இடத்துல ரயான் வந்து ஜெஃப்ரி செம கேம் ஆடிட்டு இருக்கான், அவனை பொறுத்தளவுல பச்சோந்தி மாதிரி அவனோட கூட்டணிய வார வார சூழலுக்கு ஏத்தாப்புல மாத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே ஜெஃப்ரி எல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுதுங்க. அவன் வந்து ரொம்பவே போலியா இருக்கான். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் ஜாக்லின் கிட்டையும் சௌந்தர்யா கிட்டையும் இவன் பழகுனதெல்லாம் பார்க்கும்போது எப்பா நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பரவாயில்லப்பா சூப்பர்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அவன்லாம் அதுக்கெல்லாம் ஒர்த்தே கிடையாதுங்க. ஒன்னும் வேண்டாம், பவித்ரா கிட்ட இருந்து ஜெஃப்ரி பேசுறத காட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து கோவா கேங்ல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சீசன் முடிஞ்ச உடனே கோவாக்கு போக போறாங்களாம், என்னையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அந்த இடத்துல பவித்ரா வந்து போக வேண்டியதான்றா, நீங்க எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு இந்த ஜெஃப்ரியை பொறுத்தளவுல எப்பா இவங்களெல்லாம் நம்பவே முடியாதுப்பா, உண்மையானவங்களே கிடையாது, போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அடப்பாவி, நீ தாண்டா உள்ளதுலயே ஃபேக்கா இருக்கிற, உன்னை பத்தி அவங்க யாருமே இவ்வளவு கேவலமா பேசல, உன்னை பொறுத்தளவுல சரியான பச்சோந்தி அப்படின்னே சொல்லலாம். ஜெஃப்ரியை பத்தி எல்லாம் இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க, வேஸ்ட். அவன்லாம் இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்கவே கூடாது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள விடுதலை டூ படத்தோட ப்ரமோஷனுக்காக சூரி, மஞ்சு வாரியர், ஹென் கருணாஸ் மூணு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. மூணு பேருமே வந்ததுக்கு அப்புறமா Bigg Boss வீடு வந்து கொஞ்சம் ஃபன்னா தான் இருந்துச்சு. போட்டியாளர்களை பொறுத்தளவுல சூரி கிட்ட மஞ்சு வாரியர் கிட்ட எல்லாம் கேள்விகள் கேட்கறாங்க. அதுலயும் அதிகப்படியான கேள்விகளை முத்துக்குமரன் தான் கேட்டிருந்தாரு. சூரியுமே ரொம்பவே ஃபன்னா பதில் எல்லாம் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் எபிசோட்ல இருந்து கட் பண்ணி தூக்கிட்டானுங்க. அதே நேரத்துல விஜய் சேதுபதி மாதிரி விஷால் பேசினாரு, அதை மட்டும் வச்சிருக்காங்க. இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல விஷாலுக்கு எதுக்கு இவ்வளவு மாமா வேலை பாக்குறானுங்க அப்படிங்கிறது புரியல. என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த மஞ்சரியை வச்சு ஒரு டான்ஸ் எல்லாம் போடுறாங்க. இப்படி இந்த ஃபன் எலமெண்ட் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா சூரி, மஞ்சு வாரியர், ஹென் கருணாஸ் மூணு பேருமே Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் எல்லாம் நடக்குது. இந்த டாஸ்கை பத்தி பெருசா பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லைங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியால ஒரு பிரச்சனை. ஜாக்லின் வந்து கிச்சன் ஏரியால நிக்கிறாங்க. கிச்சன் ஏரியால சமைச்சு வச்சிருந்த பொருட்கள் எல்லாமே மூடாம திறந்து வைக்கப்பட்டிருக்குது. உடனே ஜெஃப்ரி, நீ தானே லாஸ்டா இருந்த, எதுக்காக எல்லாமே திறந்து கிடக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரியை பொறுத்தளவுல மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல சாப்பிடுற விஷயம்பா திறந்து வச்சுட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் வேணும்னே செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூடா கத்துறாரு. சண்டைக்கு போற மாதிரி தான் நிக்கிறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ஜெஃப்ரி பெருசு படுத்தாரா விட்டுறா அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரிக்கு சொம்பு தூக்குறாங்க. ஏம்மா உன்னை நாமினேட் பண்ணி இம்சை ராணி அப்படிங்கிற பட்ட பேர் வச்சதே அவன்தாம்மா, அவனை பத்தி உனக்கு தெரியல, என்ன பண்ண? வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி யார் யாருக்கு யார் யார் என்னென்ன பட்டப்பேர் வச்சாங்க அப்படிங்கறத சொன்னா சூப்பரா இருக்கும். உண்மையாவே ஜெஃப்ரியோட முகத்திரையும் கிழிக்கணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பவித்ரா வந்து ஊர்க்கிழவி மாதிரி முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி, ஜாக்லின் இவங்களை பத்தி தப்பா பேசினது எதையுமே எபிசோட்ல காட்டல. அதே மாதிரியே ஜெஃப்ரியோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனை பொறுத்தளவுல அருண் எதுக்காக இவ்வளவு கேவலமா கேம் விளையாடுறான் அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காரு. இந்த எல்லா விஷயத்துக்குமே இந்த வார வீக்கெண்ட்ல பதில் கிடைக்குமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜெஃப்ரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.